ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 20/2/1974. அவ்யக்த பாப்தாதா மதுபன். எப்பொழுதும் சகயோகி மற்றும் சகஜ யோகியாக ஆகுங்கள். எப்பொழுதும் சகயோகி மற்றும் சகஜ யோகியாக ஆகுங்கள். எப்படி தந்தைக்கு மகிமை இருக்குதோ அதுபோல யார் தந்தையின் காரியத்தில் எப்பொழுதும் சகயோகியாக இருக்கிறாங்களோ, மேலும் தந்தையோடு எப்பொழுதும் அன்பானவராக இருக்கிறாங்களோ, அந்த மாதிரி உயர்ந்த ஆத்மாக்களுக்கும் மகிமை இருக்கு. எப்பொழுதும் சகயோகி என்றால் ஒவ்வொரு எண்ணம் மற்றும் ஒவ்வொரு மூச்சும் தந்தையினுடைய காரியத்துக்காக இருக்கணும். அப்படியானால் அந்த மாதிரி எப்பொழுதும் சகயோகி மற்றும் சகஜ யோகியாக ஆகியிருக்கீங்களா? விசேஷ வரதான பூமியின் நிவாசிகளாக ஆன காரணத்தினால முயற்சி செய்வதன் கூடவே அநேக விதமான சகயோகமும் பிராப்தியாகி இருக்குது. உள் உணர்வு மற்றும் நினைவு இது இரண்டுமே முயற்சி செய்வதில் முன்னேறி செல்வதில் சகயோகிகளாக இருக்குது. உள் உணர்வு மற்றும் நினைவு இது இரண்டும் முயற்சி செய்வதிலையும் முன்னேறி செல்வதிலையும் சகயோகிகளாக இருக்குது. நினைவு சகவாசம் மற்றும் தொடர்புனால உருவாகுது. மேலும் உள் உணர்வு சூழ்நிலை மற்றும் சுற்றுப்புற சூழல்னால உருவாகுது. எப்படி ஸ்தூல செல்வத்தை சம்பாதிக்கிறவங்க முழு நாளும் அந்த காரியத்திலேயே இருக்கிறாங்கன்னா அதனுடைய பிரபாவம் நினைவிலும் அந்த அளவு ஏற்பட்டுடுது. அவங்களுடைய கனவுல கூட அதே நினைவு இருக்குது. அப்படி உங்களுக்கு அமிர்த வேளையிலிருந்து இரவு வரை முழு நாளும் இதே உயர்ந்த சகவாசம் இருக்குது. சுத்தமான சூழ்நிலை இருக்குது மற்றும் அமைதியான சுற்றுப்புற சூழல் இருக்குது. எப்போ உடன் இருக்கிறவங்க மற்றும் தொடர்பு மேலும் சூழ்நிலை இரண்டுமே உயர்ந்ததாக பிராப்தியாகி இருக்குது அப்படின்னா நினைவு மற்றும் உள் உணர்வு சுலபமாகவே உயர்ந்ததாக ஆக முடியும். நாடகத்தில் இந்த பொன்னான வாய்ப்பு உங்களுக்கு பிராப்தி ஆக இருக்குதுன்னா அதனுடைய லாபத்தை அந்த அளவுக்கு எடுத்திருக்கீங்களா? வெளியில் இருக்கிறவங்க சேற்றில் இருக்கும் தாமரை மலர் போன்றவங்க. உங்களுக்கும் தாமரை மலரை விடவும் உயர்ந்த ஆன்மீக ரோஜா மலராக ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது. ரோஜா மலர் பூஜைக்கு உரிய அந்த காரியத்துக்கு உதவுது. அதாவது அது தேவதைகளுக்கு அர்ப்பிக்கப்படுது. தாமரை மலரினுடைய சிறப்புகள் மகிமை செய்யப்படுது, ஆனால் அது அர்ப்பணிக்கப்படுறது கிடையாது. அப்படி நீங்கள் எல்லோரும் தந்தையினுடைய எதிரில் அர்ப்பிக்கப்பட்ட ரோஜா ஆவீங்க.
எப்படி ரோஜா சுற்றுப்புற சூழலில் பரவுதோ அதே மாதிரி நீங்கள் எல்லோருமே நாலாபுறத்திலும் தன்னுடைய ஆன்மீகத்தினுடைய நறுமணத்தை பரப்புபவர்களா? எப்படி பெயரோ அப்படியே செய்யும் காரியம் இருக்குதா? எப்படி ஸ்தானமோ அப்படியே நிலை இருக்குதா? எப்படி சூழ்நிலையோ அப்படி உள்ளுணர்வு இருக்குதா? மேலும் எப்படிப்பட்ட தொடர்பில் இருக்கிறீங்களோ அப்படியே நினைவு இருக்குதா? இதில் அலட்சியத்தன்மையாக என்ன இருக்குது? காரணம் என்ன அப்படின்னா, எப்படி தந்தையினுடைய அறிமுகம் இல்லை அப்படின்னா பிராப்தியும் இல்லை. அதே மாதிரி தனக்கு கிடைச்சிருக்கிற இந்த உயர்ந்த பாக்கியத்தை தெரிஞ்சிக்கல, அப்படியே அலட்சியத்தன்மையின் காரணமாக ஞானத்தின் குறைவு மற்றும் தெரிந்து கொள்வதில் குறைவு இருக்குது. ஆகையினால இப்போ நேரத்தின் அருகாமையின்படி முழுமையான ஞான சொரூபமானவராக ஆகுங்க. அப்பதான் ஞானத்தினுடைய பலனை அனுபவம் செய்வீங்க. புரிந்ததா? பாண்டவர்களினுடைய கோட்டையோ பிரசித்தமானது. கோட்டையை உறுதியாக்குவது இது பாண்டவர்களுடைய காரியம்தான். ஒருவேளை சுயம் தானே உறுதியாக இருக்கிறாங்கன்னா கோட்டையும் உறுதியாக இருக்கும். கோட்டையினுடைய சுவராக என்ன இருக்குது? சுயம் தானே தான் சுவர். சுவரின் நடுவில் இருந்து ஒருவேளை ஒரே ஒரு செங்கல் அல்லது கல் கூட ஆட்டம் கண்டுடுச்சுன்னா, மேலும் சுவரில் சிறிது வெடிப்பு வந்துட்டுது அப்படின்னாலும் முழு சுவருமே பலகீனமாயிடும். மாயாவினுடைய புயல் மற்றும் மாயாவினுடைய பூகம்பம் அஸ்திவாரத்தை, அதாவது வேற அசைக்கவோ இல்லையே அல்லது வெடிப்போ ஏற்படலையே. கோட்டை உறுதியாக இருக்குது இல்லையா? கோட்டை அப்படின்னா ஒட்டுமொத்த குழு. எப்போ உலகத்தின் மேல் பிரபாவம் ஏற்படுத்த முடியும் அப்படின்னா நெருக்கத்தில் உள்ளவங்களை பிரபாவமானவர்களாக ஆக்க முடியாதா? உங்களை பார்த்த உடனேயே மற்றவங்களுக்கு யோகா வந்துடுற அளவுக்கு சகயோகியாக ஆகுங்க. கொஞ்ச நேரம் அதிகாரமாக நடந்து கொள்வது கூட முழு நாளின் ஆன்மீக நிலையை இழக்க வச்சிருது. இதிலிருந்து உடனடியாக விலகி சென்றிடணும். ஆண்களுக்கு இந்த அதிகாரத்தன்மை பிறப்புரிமை அதிகாரமா என்ன? அனைவருமே ஆத்மாக்கள் தான் இல்லையா? எப்பொழுது நான் ஆத்மா அப்படின்னு புரிஞ்சுக்கிறீங்களோ அப்பதான் அன்பும் உருவாகும். பின்பு சகோதரன் சகோதரனினுடைய பார்வையில கூட அதிகார தோரணை இருக்காது. இதுவோ கலியுக பிறப்புரிமை அதிகாரமே அன்றி ஈஸ்வரிய அதிகாரம் கிடையாது. சகோதரியை பார்க்காதீங்க, சகோதரனை பார்க்காதீங்க. ஏன்னா இதில் கூட விபத்து நடக்குது. ஆகையினால எப்பொழுதுமே ஆத்மாவை பாருங்க. அதனால தான் இந்த திருஷ்டியினுடைய பயிற்சி செய்விக்கப்படுது. நான் ஆண் என்ற இந்த நினைவிலிருந்து பாண்டவர்கள் உருகி போய்விட்டார்கள். உடலிலிருந்து உருகி போவதனுடைய அர்த்தம் என்ன?
உடலின் நினைவிலிருந்து உருகுவது. அனைவரும் உருகி போயிட்டாங்க அப்படின்னு பாண்டவர்களை பற்றி சொல்லப்படுது. எப்படி தங்கத்தை உருக்கினார்கள் என்றாலும் தங்கம் தங்கமாகவே தான் இருக்கும். ஆனால் அதனுடைய ரூபம் மாறிடும். அப்படி உருகி போய்விட்டார்கள் என்றால் மாறிவிட்டார்கள் என்பதாகும். எனவே இந்த அதிகார தோரணையும் முடிவடைந்தது. நல்லது. வரதானம், தன்னுடைய நினைவின் ஜோதி மூலம் பிராமண குலத்தின் பெயரை பிரகாசமாக்கக்கூடிய குலதீபம் ஆகுக. தன்னுடைய நினைவின் ஜோதி மூலம் பிராமண குலத்தின் பெயரை பிரகாசமாக்கக்கூடிய குலதீபமாகுக. பாபா விளக்கம் கொடுக்கறாங்க. இந்த பிராமண குலம் அனைத்தையும் விட உயர்ந்ததிலும் உயர்ந்தது. நீங்கள் அனைவரும் இந்த குலத்தின் தீபமாவீங்க. குலதீபம் என்றால் எப்பொழுதும் தன்னுடைய நினைவின் ஜோதி மூலமாக பிராமண குலத்தின் பெயரை பிரகாசிக்க செய்கிறவங்க. இடைவிடாத ஜோதி அப்படின்னா எப்பொழுதும் நினைவு சொரூபம் மற்றும் சக்தி சொரூபம். நான் மாஸ்டர் சர்வசக்திவான் ஆவேன் என்ற நினைவு ஒருவேளை இருக்குது அப்படின்னா சக்தி சொரூபம் தானாகவே இருக்கும். இந்த இடைவிடாத ஜோதியின் ஞாபகார்த்தமாக உங்களுடைய ஜட சித்திரங்களின் எதிரில் அகண்ட தீயை எரிய விடுறாங்க. ஸ்லோகன், யார் அனைத்து ஆத்மாக்களுக்காகவும் சுத்த எண்ணம் வைக்கிறாங்களோ அவங்க தான் வரதானி மூரத்தாவாங்க. யார் அனைத்து ஆத்மாக்களுக்காகவும் சுத்த எண்ணம் வைக்கிறாங்களோ அவங்க தான் வரதானி மூரத்தாவாங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.